அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தின் மானசீகமாக அமர்ந்து கொண்டும் பகவானுடைய புனித வேத நூலில் அவர் நேரடியாக அறிவுறுத்தி எழுதிய வேத பாராயணத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ள குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ மறைஞான விளக்க உரைகள், உபதேச பொன்மொழிகள், மேன்மேலும் தனி மனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு போதனை முறைகளெல்லாம் மிக ஆழமாக இங்கே பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். அவ்வாறாக இன்று முதலில் குருவை போற்றிவிட்டு பின்வருமாறு பகவான் அறிவுறுத்திய யதார்த்தமான சில உபதேச மொழிகளுக்கு செல்வோம். முதலில் நாம் அனைவரும் குருவை போற்றுவோம். குருவின் வழியே எந்தனுக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனுக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனுக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனுக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருப்பத நிழலே முப்போதும் காப்பு காப்பு. இவற்றை ஆத்மார்த்தமாக நீங்கள் எதிர்பார்ப்பில்லாது கூறுங்கள். உங்களுக்கும் பகவானுக்கும் இடையான பிணைப்பு இன்னும் அதிகரிக்க இது ஒரு சக்தியாக அமைகின்றது. இப்பொழுது உபதேச மொழிகளுக்கு செல்வோம். எனதன்பு குழந்தைகளை, ஒன்று யான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். உங்களை பற்றி யார் எதை வேண்டுமானாலும் கூறட்டும், கவலைப்படாதீர்கள். அவை அனைத்தையும் காதில் மட்டும் கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் எந்த காரணம் கொண்டும் யான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால்தான் எல்லோரும் வசை பாடுகின்றார்கள் என்று மனதில் நினைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த உலகில் நிலையென்று எதுவும் இல்லை. அது மனிதர்களுடைய செயல்பாடுகளுக்கும் பொருந்தும் அல்லவா எமது குழந்தைகளை. எனவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீங்கள் அனைவரும் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும். இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம், வாழ்க்கை நிரந்தரம் என்று நினைக்காதீர்கள். எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதே. இதனை நீங்கள் அனைவரும் புரிந்தே ஆக வேண்டும். எல்லாம் உங்களிடமே இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஆகையால் உடல் திடமாக இருக்கும் பொழுதே தர்மங்களை செய்ய வேண்டும் அல்லவா எமது குழந்தைகளை. தர்மம் தலை காக்கும். தக்க சமயத்தில் அது உயிரை கூட காக்கவல்ல அருமருந்தாக, உயர் சக்தியாக, ஆதார சக்தியாக செயல்படுகின்றது என்பது வாய்மொழி மட்டுமல்ல, அனுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என்னுடைய தர்மமாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. எனவே உங்களுடைய துயரங்கள் தீர்ந்து உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தில் கண்டிப்பாக யான் வழங்குவேன். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளை உங்களுடைய லட்சியத்தை அடைய செய்யும் வழிமுறையாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. யான் இருக்கின்ற நிழலாக, ஆகவே அமைதியாக பொறுத்திருப்பீர்களாக எமது குழந்தைகளை. உங்களில் யாரெல்லாம் என்னை தம்முடைய ஜீவ பிராணனை விட அதிகமாக எவர் நேசிக்கின்றீர்களோ அவரே எனக்கு வேண்டும். அப்பேற்பட்டவனுக்கு அவன் ஒரு குணம், அதாவது ஒரு மடங்கு வழங்கினால் யான் நூறு குணம், அதாவது நூறு மடங்கு திருப்பி அளிப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, செல்வமும் சுபிக்ஷமும் நிலையற்றவை. இவ்வுடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டதே. இதனை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உங்களது கடமையை செய்வீர்களாக. இவ்வாறு செய்து எவன் ஹரியின் பாதங்களில் சரணாகதி அடைகின்றானோ அவன் தொல்லைகள் யாவற்றினின்றும் விடுபட்டு பேரானந்த பெருநிலையை எய்துகின்றான் என்பதை மறந்து விடாதீர்கள் எமது குழந்தைகளை. ஆகவே அன்புடனும் பாசத்துடனும் எவன் அவரை நினைத்து தியானிக்கின்றார்களோ பரமாத்மா அவனுக்குள் ஓடிச் சென்று உதவி புரிகின்றார். உங்களது முந்தைய நல்வினைகளுடைய சேகரிப்பு அதிகம் எமது குழந்தைகளே. எனவே நீங்கள் இங்கு வந்துள்ளீ வந்துள்ளீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடுவீராக. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இருங்கள். வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகின்றது எமது குழந்தைகளை. நீங்கள் துயரத்தில் இருந்து விடுபட போகிறீர்கள். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடுவீராக. உங்களது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு அளிப்பேன் எமது குழந்தைகளை. வருத்தப்படாமல் பொறுமையாக இருப்பீராக. கர்ம வினையை இப்பொழுது அனுபவித்து வருகின்றீர்கள். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை எமது குழந்தைகளை உங்களுக்கு.
உங்களது வாழ்க்கையை நிர்ணயிக்க போவது யான், உங்களது வாழ்க்கை தரத்தை மாற்றியமைக்க போவது நான். ஆகவே உங்களுடைய வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகின்றது எமது குழந்தைகளை. அந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளி அள்ளி நான் தரப்போகின்றேன். எதுவும் நிரந்தரம் இல்லை எமது குழந்தைகளை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உங்களது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கின்றது. உங்களை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பல்லவா? தன்னம்பிக்கை இழந்து விடாதீர்கள் எமது குழந்தைகளை. யான் இருக்கின்றேன், உங்களுக்காக இலக்கை நோக்கி போய்கொண்டே இருப்பேன் என்று போய்கொண்டே இருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கு துணையாக யான் இருப்பேன். உங்களுடைய கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது எமது குழந்தைகளை. நீங்கள் இழந்த அனைத்தும் உங்களிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது என்பதை அறிவீர்களாக. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்து உங்களை நினைத்து அமுது படைத்த உங்களை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெறுகின்றதல்லவா? சாயிருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடப் போகின்றது என இருக்கின்ற உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக மாறப்போகின்றது எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் விதைத்த நல்ல செயல்கள் என்றும் விதைகள் என்ற விருட்சமாக வளர்ந்து விட விடப்போகின்றது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் இருக்கின்றது எமது குழந்தைகளை. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார் பகவான். ஆகவே வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் இரு வழிகள் இருக்கும் எமது குழந்தைகளை. அப்படி இருக்கையில் உங்களுடைய பிரச்சனைக்கான காரணங்களும் அது வந்த வழியையும் யான் மட்டுமே அறிவேன். வந்த பிரச்சனை என்றும் நிலைக்கப் போவதில்லை எமது குழந்தைகளை. உங்களிடத்தில் அப்படி இருக்கையில் நிலையில்லா இருக்கும் விஷயத்திற்கு ஏன் உங்களை பொக்கிஷமான உங்களுடைய பொக்கிஷமான நேரத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் எமது குழந்தைகளை? அவைகள் வந்த வழியிலேயே செல்ல போகின்றது. ஆனால் அவைகள் உங்களுடைய மனதில் ஏற்படுத்திய மாறுதல், பக்குவம், அனுபவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் என்ன, எல்லா நல்ல விஷயங்களையும் உங்களிடத்தில் உங்களுக்கு புகட்டி உள்ளது. அது ஒவ்வொரு அனுபவமும் உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகள் எவ்வாறு வாழ வேண்டும், வாழக்கூடாது என்கின்ற அந்த அனுபவ பாடத்தை ஒவ்வொரு நிகழ்வும் நிகழ்த்திவிட்டு சென்றிருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஒரு ஒரு குழந்தை எழுந்து நடக்க பயிலும் போது ஆயிரம் முறை கீழே விழுமல்லவா? ஆனால் கடைசியில் தான் தன் பிடியால் தான் காலை ஊன்றி நடக்கும் அல்லவா? அவற்றை போலவேதான் நீங்கள் கீழே விழலாம், ஆனால் அது எழுந்து நிற்பதற்கு என்பதை புரிந்து கொள்வீராக. என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற பிள்ளைகள் நீங்கள். உங்களை விட்டு நான் எவ்வாறு விலகுவேன் எமது குழந்தைகள் என்று கேட்கிறார் பகவான். ஆகவே நீங்கள் அனைவரும் ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வீர்கள் என்று பகவான் உறுதிமொழி அளிக்கின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே எதற்கும் வருத்தப்படாதீர்கள். தோல்வி வரும்போது துவண்டு போகாதீர்கள். துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதீர்கள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்கள் காலங்களும் உள்ளன எமது குழந்தைகளை. அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காக இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடுவீராக. எல்லோரும் நம்மை தூற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம்? இதுவே நாம் செய்தால் நம்மை இப்படியாய் அமைதியாக இருக்க விடுவார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். தேடி வந்து தேனின் கொடுக்கு போல் நம்மை குத்தி பதம் பார் பதம் பார்க்கிறார்கள் என்று நீ எண்ணுவது சரிதான் எமது குழந்தையே. விஷத்திற்கு விஷம் என்றைக்கும் மருந்தாகாது. அனைவரும் உங்களை நோகடித்தாலும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். மருந்து எப் எப்படியும் ஆக முடியாது. அதை நன்றாக உன் நினைவில் வைத்துக் கொள்வீராக. இவற்றையெல்லாம் தாங்க சொல்வது உங்களுக்கு கடினமாகவும் என்மேல் கோபமாகவும் தெரியவில்லையா என்று கேட்கின்றீர். ஆனால் எல்லாவற்றுக்கும் என்னிடம் ஒரு கணக்கு இருக்கத்தான் செய்கின்றது எமது குழந்தைகளை. உங்களுக்கு புரியும் நேரம் என்று ஒன்று வரும். அப்பொழுது என்னிடம் கண்ணீர் மல்க நன்றி கூறுவீர்கள் எமது குழந்தைகளை. உங்களுக்காக உங்களுடைய கடினத்தை தாங்க நான் உங்கள் சாய்தேவா இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக ஆகப் போகின்றது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தின் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் அல்லவா? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போது அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உனது மன தைரியமும் எத்தகையதென்றேன் என்பதை நான் அறிவேன். மற்றவர்களுடைய பேச்சுக்கள் உங்களை அம்பு போல் காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான் எமது குழந்தையே. உங்களை வ- வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்ச விருட்சகமாக வளர்ந்து நின்று வாழப்போகிறீர்கள். ஒரு மிக சிறந்த ஒரு உயரிய தன்மையில் நீங்கள் அனைவரும் இருக்க போகின்றீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உன்னை மாயை விதி போன்று எதிர்மறை நிகழ்வுகள் உங்களை ஆட்டினாலும் உங்களுடைய எதிர்மறை நேரம் உங்களையே உங்களுக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து நின்று நின்றீர்கள். என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்படைந்தேன். தேடிய விஷயங்கள் உங்களுக்கு பதில் அளித்ததா எமது குழந்தைகளே? அதனால் உங்களுடைய மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பாருங்கள். என்றைக்கு ஒன்றை புரிந்து கொள்வீர்கள்.
எமது குழந்தைகளே, உங்களுடைய சுழற்சியான எண்ணங்கள் தான் உங்களுடைய நிம்மதி தொலைந்ததற்கான எதிரி என்று யான் கூறுவேன். எதற்கும் அஞ்சாதீர்கள் எமது குழந்தைகளே. மனதளவில் நொறுங்கி போய்விட் போய் உள்ளீர்கள் என்பதை யான் அறிவேன். ஆகவே உங்களுக்கான விடியும் காலம் வரும். நிச்சயமாக யான் உங்களோடு சேவகனாக எந்த கணமும் நீங்கள் அழைக்கும் போதெல்லாம் நான் ஓடோடி வருகின்ற வித்தகனாக இருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். கடவுள் எப்பொழுதுமே தன்னை நினைப்பவனை, தனக்கு பயந்தவனை மட்டுமே நினைத்து அவனை திருப்பி திரும்பி பார்க்கிறார் என்பதில் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னை நினைப்பவனும் தனக்கு பயந்தவனும் தனது தவறு என்பது அவருக்கு தெரியும். அந்த பக்தன் என்பவன் தனது அடைக்கல பொருள் என்பதையும் அவர் அறிவார். பக்தன் என்பவன் எப்பொழுதும் அவரை நினைப்பதால் மட்டுமல்ல, அவர் கூறிய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்றவனாகவும் இருப்பான். அவன்தான் பக்தன் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். நல்லதை சொல்லும்பொழுது நமக்கு என்றும், கெட்டதை சுட்டி காட்டும் பொழுது கோபப்படுவதும் பக்தருக்கு அழகல்ல. கடவுள் எப்பொழுதுமே நம்மை நோக்கி தனது வலிய கரங்களால் நீட்டிக்கொண்டே இருக்கிறார். எமது குழந்தைகளை பக்தியோடு புத்தியும் உள்ள மனிதன் அந்த கரங்களுக்குள் தன்னுடைய கரங்களை நினைத்து அவர் பிடித்து கொள்ள விட்டுவிடுகின்றான். எச்சரிக்கை செய்தும் அலட்சியம் செய்கின்றவன் நாசம் அடைகிறான் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நாம் கண்டிப்பாக நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். எதனையும் நாம் விட்டுவிடக்கூடாது. ஆகவே நாம் அனைவரும் ஒரு சேர பகவானுடைய அனைத்து உபதேச மொழிகளையும் கேட்டு உள்வாங்கி நாம் அதனை நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடிலும் உட்புகுத்தி கொண்டு கண்டிப்பாக இவ்வாறாகத்தான் வாழ்வேன் என்கின்ற ஒரு நெறிமுறையை நமக்கு நாமே ஒரு வரையறையாக வரையறையாக அமை அமைத்து கொண்டு அதில் நாம் நம்மை உட்புகுத்தி கொண்டு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பகவான் நினைக்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் பகவானுடைய அனைத்து உபதேச மொழிகளையும் உள்வாங்கி அதன்படி நடக்க முயற்சி எடுக்க வேண்டும். இது பகவானுடைய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி, நம்முடைய வாழ்வியல் இயக்க முறைகளில் நமக்கு உதவியர்கள் உதவியர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்திலவன் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.